சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாயா மாடு தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சீனு மாட்டுக்கும் அப்படியே வந்து கிட்டக்க போய் பேசுகிறாங்க. என்னடா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கே போக போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே போக போகிறோமா? எனக்கு வெக்க வெக்கமாக வருது. டேய் நான் சொல்கிறத தெளிவாக கேளு. ஹனிமூனுக்கு எங்கே போக போகிறோன்னு கேட்டேன். அப்படியா? இந்த வீட்டில் அப்படி ஒரு பழக்கமே கிடையாதே. என்னது ஹனிமூனுக்கெலாம் போகக்கூடாதான்? ஆமாம், இந்த வீட்டில் தான் வந்து ஆயிரம் கட்டுப்பாடுன்னு வச்சுருக்காங்களே. கோயம்புத்தூர் போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய விஷயம். டேய் நம்ம இருக்கிற ஊரே கோயம்புத்தூர் தானடா, அது என்னடா கோயம்புத்தூருக்கு போயிட்டு வந்தால் மிகப்பெரிய விஷயங்கிற? ஆமாம்மாயா, பெரியப்பாலாம் ஒத் ஒத்துக்க மாட்டாங்க. இது வரைக்கும் ஹனிமூன்னு யாரும் எங்கேயும் போனதே இல்லை. ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா, மணாலி இங்கெல்லாம் எங்கேயாவது போனால் நல்லாயிருக்கும். எனக்கும் ஆசைலாம் இல்லாமல் இல்லை, வெளிநாடு போகணுன்னு தான் ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, யாரும் இதுக்கெல்லாம் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அதான் கஷ்டமாக இருக்குது. வெளிநாடா? பெரியப்பாட்ட நான் பேசி பர்மிஷன் வாங்கி தரேன். எந்த வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அமெரிக்காவுக்கு தான். என்னது அமெரிக்காக்கா? அங்கே என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ அங்கே தானே பிறந்து வளர்ந்த, உன்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் வந்து பார்க்கணும். சின்ன வயசில் நீ எப்படியெல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்த, உன்னோட ஸ்கூலு காலேஜு இது எல்லாத்தையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா அப்படின்னு சொல்லும்போது, அங்கே தானே உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன்னை விட அழகாக இருப்பாங்க, அவங்களையும் வந்து பார்த்து சிரித்து பக்கத்தில் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாடா நான் உன்னை இப்பயே அங்கே கூட்டிகிட்டு போகிறேன், நீ அவங்கள யாராவது ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாயா கோச்சிக்கிட்டியா? நான் கிண்டல் பண்ணேன், எனக்கு அப்படிப்பட்ட ஆசையெல்லாம் கிடையாது. நான் தான் ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண போகிறேனே, அப்புறம் என்ன விளையாட்டுக்கு தான் சொன்னங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீனு, போடா போ, என்னடா என்ன கிட்ட கிட்ட வந்துக்கிட்டு இருக்க, தள்ளி போடா, நீ தான் வந்து வேற ஆள் தானே வேணும்னு அவங்கள போய் பார்த்துக்க, எனக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி மாயா வந்து கோச்சிட்டு பேசும்போது கிட்ட கிட்டக்க வராங்க. நான் உன்னை தான் சொன்னேன், நீ தானே அந்த வெள்ளைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ஷோல்டரில் கை வச்சுட்டு அப்படியே முத்தம் கொடுக்கலான்னு வராங்க. இந்த நேரம்னு பார்த்து யாரும் வந்துட்டா யாரும் வரமாட்டாங்க, கரெக்டாக நான் வருவேனே அப்படின்னு சொல்லி கதிர் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன கரெக்டான நேரத்தில் வந்துட்டனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சீனு வந்து கடுப்பாயிட்டாங்க. ஆமாண்டா ரொம்பவே கரெக்டான நேரத்தில் தான் நீ வந்திருக்க, உனக்கு கொஞ்சம் வேலையே இல்லையாடா? என்ன பண்ணுறது, எனக்கு கொஞ்சம் வேலையே இல்லாமல் தான் இருக்குது, நான் சொல்கிறது தான் எதுவும் நம்ப மாட்டேங்கிறீங்களே. அத்தை புண்ணியத்தால் தான் நீ இந்த வீட்டில் வந்து பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்க, இல்லாட்டி ரகுராம் இருக்கிற கோவத்துக்கு உன்னை அடிச்சே துரத்திருப்பாங்க. தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ கார்த்தியை பற்றி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க. இல்லை, கார்த்தியை பற்றி நான் சரியாக தான் புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த கல்யாணத்தில் அவன் சரிப்பட்டு வரமாட்டான், ஏன்னா அவனை பற்றி ஏகப்பட்ட புகார்லாம் இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. கதிர் வந்து கொஞ்சம் கூட பயப்படாமல் சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் உன்னை அடிச்சே துரத்திடுவாங்கடா. தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. தனா வாழ்க்கை மேலே உனக்கு அக்கறை இல்லையா? தனா வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப அக்கறையாக இருக்குது, அதனால தான் கார்த்தி வேணான்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னடா ஆதாரம் எதுவுமே இல்லாமல் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, உண்மையிலேயே அவன் தப்பான பையனாக இருந்தால் புவனேஸ்வரியை இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்கன்னு அந்த இடத்துல சீன் வந்து சொல்கிறாங்க. அப்போனா புவனேஸ்வரியை பார்த்து எல்லாத்தையும் சொல்லிட்டா இந்த கல்யாணம் வந்து ஈஸியாக வந்து நின்றுமா? சரியான ஐடியா வந்து கொடுத்துருக்க.
இன்னொரு வாட்டி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன் பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு சீனு மாட்டு கோச்சிட்டு போகிறாங்க. சரி நம்ம புவனேஸ்வரியை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு பைக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மகாலிங்கத்தையும் அவங்க மனைவியும் வந்து காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோசியர் முன்னாடி வந்து சீனோட ஜாதகத்தையும் சாருவோட ஜாதகத்தையும் ரெண்டுத்தையும் வந்து கொடுக்குறாங்க. ஏங்க நம்ம பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் தானே ஜோசியர்கிட்ட வந்து கேட்டீங்கன்னு சாருவோட அம்மா வந்து பேசுகிறாங்க. ஆமாம் கரெக்டாக தான் நீ கேட்குற, இருந்தாலும் மாப்பிள்ளை யார்? சீனு தானே. சீனுக்கும் நம்ம பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சாதான் ஏகப்பட்ட காசுலாம் கிடைக்கும். கதிருக்கெல்லாம் நடந்து வச்சோன்னு வச்சுக்கேன் அப்புறமேட்டு நமக்கு பத்து பைசா கூட கிடைக்காது. இன்னொன்று நம்ம பொண்ணு சீனு மேலே தானே ஆசை வச்சுருக்கா, அதனால அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது தானே நியாயமாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒன்று ரெண்டு ஜாதகத்தையும் வந்து பெரட்டி பெரட்டி பார்க்குறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் ஜாதகத்துக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பாடா இப்போ தான் சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மகாலிங்கமும் அவங்க அம்மாவும். ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. பரிகாரம் எதுவும் இருக்கா? எதுவாக இருந்தாலும் என் பொண்ணு சூப்பராக வந்து பண்ணிடுவா. பரிகாரமே கல்யாணம் தான். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, இவங்க வாழ்நாள் ஃபுல்லாக நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் எப்படியோ மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணை பிடிக்காமல் இருக்கும். ஆனால் போக போக வந்து உங்கள் பொண்ணு மேலே அவர் காட்டுற அன்பு பாசம் அளவில்லாமல் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்போனா வந்து மாயாவை மறக்க அவனுக்கும் கொஞ்சம் கால அவகாசம் வந்து தேவைப்படும்ல. ஓகே அப்போனா மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணை கொடுக்கறதுல கொஞ்சம் கூட வந்து கவலை இல்லைங்கிற மாதிரி யோசிக்கும்போது, ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே நடந்தால் மட்டும்தான் உண்டு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இவங்க ரெண்டு பேரும் வாழ்நாள் ஃபுல்லாக சேரவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாகிடுறாங்க அந்த இடத்துல மகாலிங்கம். என்ன ஜோசியர் எப்படி சொல்கிறீங்க? கட்டம் அப்படி தான் சொல்லுது. பையன் ஒரு பொண்ணை ஸ்ட்ராங்காக வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் அடுத்த மாதம் கல்யாணங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஜாதகம் வந்து சொல்லுதுன்னொன்னே ஜாதகத்தில் இவ்வளோவா சொல்லுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடி இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு? உடனே வந்து பத்மாவுக்கும் பார்வதிக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொன்னோன்னே அப்படியே மட்டும் அவங்க மட்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க. மாசா வந்து பைக்கை வந்து நிப்பாட்டுறாங்க. நம்ம கதிர் புவனேஸ்வரி வீட்டு வாசலில் என்னடா அவன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உள்ளுக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்னடா தம்பி அங்கே வந்து என்னை வச்சு அவமானப்படுத்துகிறேன், இங்கே என்னப்பா பண்ண வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருப்பி என்னை நக்கல் பண்ணலான்னு வந்திருக்கியா? நீங்கள் நல்லவங்கன்னு நினச்சி தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன், நான் நல்லவன் நினச்சி வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க கார்த்தி வந்து ரொம்ப தப்பான பையன் அப்படின்னு சொல்லும்போது, என் வீட்டுக்கு வந்து என் அண்ணனோட பையனை பற்றி தப்பு தப்பாக பேசுறியா? நான் உன்னை என்ன பண்ணட்டும் சொல்கிறா, நான் உன்னை என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்கள் நல்லவங்கன்னு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நீங்களே வந்து கார்த்தி செஞ்ச தப்பெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அடித்து துரத்திடுவீங்கன்னு தெரிஞ்சு தான் வந்திருக்கேன். ஓ என் மேலே இப்படி ஒரு அபிப்பிராயத்தோடு வந்திருக்கானா, சரி நம்மளும் ரகுராம் மாதிரி வந்து நியாயவாதி மாதிரி நடந்துப்போம். நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஆதாரம் வேணுமா தம்பி? நீ சொல்கிற மாதிரி கார்த்தி மேலே தப்பு இருந்தால் அவனை அடித்து துரத்துறது என்ன? ரகுராம் குடும்பத்துக்கு என்னால் சின்னதாக பிரச்சனை வந்தால் கூட நானும் தடுத்து நிப்பாட்டிடுவேன். ஏன்னா அந்த ஊருக்கு ரகுராமுக்கு அப்புறம் எல்லாமே நான் தானே அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக அவங்க விஷயத்தை வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க புவனேஸ்வரி.
உடனே நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு தாங்க, நீங்கள் நிப்பாட்டிடுவீங்க நம்பிக்கையில் தான் வந்திருக்கேன், அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன். அன்றைக்கி சபையில் திடீர்னு வந்து உங்கள் அண்ணன் பையனை பற்றி தப்பு தப்பாக பேசினதுனால தான் உங்களுக்கு கோவம் வந்துருச்சு, நிதானமாக சொல்கிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்கிறாங்க. தம்பி ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் வெளியாள்கிட்ட சொல்லும்போது ஏதாவது ஒன்று சேர்த்து சேர்த்து தான் சொல்ல முடியும், அது இயல்பு. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் உங்களுக்கு அரசல் புரசலாக வந்து காதில் விழுந்ததை அப்படியே இங்கே வந்து சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த விஷயத்த சொன்னாலும் ஆதாரம் இருந்தால் தான் தம்பி கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும். நானும் சரி ரகுராமும் சரி, ஆதாரம் இல்லாமல் நீ சொல்கிற விஷயம் உண்மையாக பொய்யான்னு வச்செல்லாம் இங்கே யாரும் எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. அப்போனா ஆதாரம் கொண்டு வந்தால் கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கதிர் புவனேஸ்வரி வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்ன பண்ணுறது, நானும் கொஞ்ச நாள் வந்து நல்லவன் வேஷம் வந்து போட வேண்டியதான், அப்படி பண்ணாதான் உன்னை ஏமாற்றி இவங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் வந்து கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆதாரம் எதுவும் கலெக்ட் பண்ணுறா, அதை என்கிட்ட கொடுப்பல்ல, அதுக்கப்புறமேட்டுங்க அந்த ஆதாரத்தை நான் இல்லாமல் ஆக்கிடுறேங்கிற மாதிரி தான் புவனேஸ்வரி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்க நான் ஆதாரத்தோட வரேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நம்ம கதிர் ஒரு பக்கம் என்னம்மா இவன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், பின்ன நான் வந்து உனக்கும் உன் பையனுக்கும் தான் சப்போர்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் ஆதாரத்தை ரகுராம் கிட்ட கொடுத்துட்டா என்ன பண்ணுறது, அதனால தான் இப்படி நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், அவன் என்ன ஆதாரம் கொண்டு வரான்னு என்ன கடைசி வரைக்கும் நம்பட்டும், அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி இந்த பக்கம் கேவலமாக வந்து புவனேஸ்வரி அவங்க அண்ணன் கார்த்தி மூணு பேர் மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. பார்வதியும் பத்மாவும் வந்துடுறாங்க கோயிலுக்கு. நீங்களே ஜோசியர்கிட்ட வந்து கேளுங்கன்னொன்னே அதே மாதிரி ஒரு வாரத்துக்குள்ளே கல்யாணம் நடந்தால் தான் உண்டு, இல்லாட்டி இவங்களுக்கு என்றைக்குமே வந்து கல்யாணம் ஆகாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னென்ன இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, அதாம்மா எனக்கும் புரியலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி எப்படியும் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏற்கனவே தன வாழ்க்கையில் வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு, இப்போ இது வேறையா, இந்த பிரச்சனை வேறு சமாளிக்கணுமாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா யதார்த்தமாக வந்து கோயிலுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜாதகத்தை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. சீனுக்கும் சாருக்கும் திருப்பி ஜாதகம் பார்த்தது பத்மா, பார்வதி, மகாலிங்கம் அவங்க ஒய்ஃபுங்கிறது எல்லாமே அந்த ஜோசியர் வந்து புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அவங்க பேர் எதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மா வெயிட் பண்ணி பார்ப்போம்.